இன்றைய இந்த அசாதாரண சூழ்நிலையிலே பல்வேறு ஆலயங்களிலும் இந்த உற்சவங்கள் நடைபெறுகின்ற பொழுது மக்கள் சுகாதார நடைமுறைகளை கடைப்பிடித்து சமூக இடைவெளிகளை பின்பற்றி இந்த ஆலய பூஜை உற்சவங்களிலே கலந்து கொள்ள வேண்டும். கூடிய வரையிலே இந்த பூஜை உற்சவங்களை அதிகப்படியான மக்கள் கூடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு ஆலய நிர்வாக சபையினர்கள், தர்மகர்த்தாக்களுக்கும் ஆலய சிவாச்சாரியர்களுக்கும் உண்டு. அதேபோல் மக்களும் இவ்வாறு ஒரு ஆலயங்களிலே உற்சவம் என்றால் எல்லோரும் கூட்டமாக செல்ல வேண்டும் என்று எண்ணாதீர்கள். குறிப்பிட்ட எண்ணிக்கை அடிப்படையிலான அடியவர்கள், ஆலய நிர்வாக சபையினர்கள், உபயகாரர்களோடு இந்த பூஜைகளை செய்யலாம். இந்த பூஜைகள், உற்சவங்கள், அபிஷேகங்கள் நடைபெற வேண்டும். ஆனால் அதிகப்படியான மக்கள் கூடுகின்ற பொழுது இந்த பல்வேறு சங்கடங்களும் ஏற்படுகின்றன. அண்மையிலேயே கூட மட்டக்களப்பிலே பிரசித்தி பெற்ற மாமாங்கம் பிள்ளையார் ஆலயத்திலே இவ்வாறு அதிகப்படியான மக்கள் தீர்த்தோற்சவத்திலே கலந்து கொண்டதினாலே அங்கே சங்கடங்கள். அதேபோல் வடமாகாணத்திலே பருத்தித்துறை சிவன் ஆலயம், பருத்தித்துறை முனீஸ்வரர் ஆலயம் போன்ற பல்வேறு ஆலயங்களிலும் இவ்வாறான உற்சவங்கள் நடைபெறுகின்ற பொழுது ஐந்தாம் திருவிழாவோடு அந்த திருவிழா தடைப்பட்டிருக்கிறது. மக்கள் அதிகமாக கூடி வெளிவீதி சுவாமி உலா வந்ததினாலே. எனவே இந்த மக்கள் அதிகமாக கூடாமல் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுகாதார நடைமுறைகளோடு முகக்கவசங்களை அணிந்து சமூக இடைவெளிகளை பின்பற்றி இந்த பூஜை வழிபாடில் கலந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது எல்லோருக்கும் இது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். மக்கள் சேவையே மகேசன் சேவை. எனவே இறைவனுக்கு செய்யப்படுகின்ற பூஜை மக்களுக்காக. எனவே மக்கள் நலன் கருதி இந்த ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகஸ்தர்கள், தர்மகர்த்தாக்கள் இதனை கடும் சட்டமாக அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதிகமாக மக்கள் கூடாமல் குறிப்பிட்ட எண்ணிக்கை அடிப்படையிலான அடியவர்கள் வந்து வணங்கி வழிபாடு செய்கின்ற வகையிலே ஏற்பாடுகளை செய்கின்ற பொழுது இது எல்லோருக்கும் ஒரு நன்மையை தரக்கூடியது. இப்போ அண்மையிலே ஆடி மாதத்திலே பல்வேறு சிறப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆடிப்பூர உற்சவங்கள், பால்குட பவனிகள் இவை பல்வேறு ஆலயங்களிலே சிறப்பான முறையில் நடைபெறுகின்றன. இவைகளை மக்கள் கூடுவதை தவிர்த்து கொள்ளுகின்ற வகையிலே குறிப்பிட்ட அடியவர்களோடு சுகாதார நடைமுறைகளை அவசியம் பின்பற்ற வேண்டும். இந்த சமூக இடைவெளிகளை பின்பற்றுகின்ற வகையிலே இதனை இந்த உற்சவங்களை, அபிஷேகங்களை செய்கின்ற பொழுதிலும் இந்த பால்குட பவனிகள், தேர் உற்சவங்களை தவிர்த்து கொள்ளுவது எல்லோருக்கும் நன்மையை தரக்கூடியது. இது எந்த விதமான தவறும் வரப்போவதில்லை. அந்த வகையிலே இந்த மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற எண்ணத்திலே மக்களுடைய நலங்கருதி ஆலய நிர்வாகஸ்தர்கள், தர்மகர்த்தாக்கள் இதனை கடுமையாக அந்த சட்டமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு அறிவித்தல்களை கொடுத்து எளிய முறையிலே சுருக்கமாக ஆலயங்களுக்குள்ளேயே இந்த பூஜைகளை செய்கின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் கூட எதிர்வரும் 20ஆம் திகதி நடைபெற இருக்கின்றது. அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தினாலே கடந்த 40 ஆண்டுகளாக சிறப்பாக செய்துபட்டு வருகின்றது. எனவே இம்முறை இந்த சூழல் காரணமாக குறிப்பிட்ட எண்ணிக்கை அடிப்படையிலான அடியவர்கள் தான் இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அதனை தவிர்த்து கொள்ளுவது எல்லோருக்கும் நன்மையை தரும் என்கின்ற வகையில் சுருக்கமான முறையிலே வரலட்சுமி விரத பூஜை சாஸ்தாபுரத்திலே நடைபெற இருக்கிறது என்பதனையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.